நேர்லேயோ பல கடிதங்கள் கொடுத்துறேன். இப்போ சமீபத்தில் எஸ்ஏடிபியில் ஒரு சில வார்டுகளுக்கு வேலையை செய்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னோட கோரிக்கை என்னன்னா, 30 வார்டு நகரமன்ற உறுப்பினர்களுடைய அடிப்படை அவங்க வார்டில் 5 வேலை இருக்கும். அதில் ஏதாவது ஒரு வேலை எமர்ஜென்சி வேலை என்ன வேலையோ அந்த வேலையை வந்து நீங்கள் எத்தனை 3 பேருமே சேர்ந்து அதுக்கு ஒரு பீரியட்ரி கொடுத்து நீங்கள் வந்து நேரடியாக எஸ்ஏடிபியில் அதை அப்ளை பண்ணணுன்றது நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு கேட்டால் எப்பவுமே இந்த 2-3 வருஷமாக என்ன நடக்குதுன்னா, எனக்கு வந்து எஸ்ஏடிபியில் ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்குன்னா நான் கொண்டு போய் என்ன பண்ணிடுவேன், ஒரு வேலையை சேர்த்திடுவேன். இவருக்கு இருக்குன்னா இவர் சேர்த்திடுவார், உங்களுக்கு இருக்குன்னா சேர்த்திடுவாங்க. அந்த காந்திபுரத்துலேயோ அந்த சித்தி விநாயகர் தெருவுலையோ அவங்களால வந்து சேர்த்த முடியறதில்லை, அவங்களுக்கு வேலை சேர்றதே இல்லை, எப்பவுமே வேலை சேராது. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு ஒரு தனி கவனம் எடுத்து உடனடியாக 30 வார்டுக்குமே அடிப்படை தேவை என்ன இருக்குதோ நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சேர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அது சொல்கிறேன்,
எடுக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க பப்ளிக்கு. டாஸ்மாக் கடையை பத்தி எல்லாம் சொன்னீங்க. டாஸ்மாக் பில்டிங் வந்து ரோட்ல இருந்து 10 அடி தாண்டி இருக்கு, 10-15 அடி. அதுக்கு முன்னாடி எத்தனை ஷெட் இருக்கு நீங்க பாத்தீங்களா சார்? குடிமகன்கள் வந்து அதுல பாட்டில் வந்து டம்ப் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு ஷெட் உள்ள போய் குடிக்கிறாங்க. அந்த ஷெட்டெல்லாம் நீக்கி விட்டீங்கன்னா அந்த இடம் நீட்டா இருக்கும் இல்லைங்களா? குடிமகன் வந்து நிக்கிறதுக்கு பார்க்கிங் இல்லைங்க, ரோட்ல தான் பார்க்கிங். எல்லா குடிமகனும் அங்கதான் கும்பல் போட்டு திருவிழா கோலம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்க வந்து முன்னாடி இருக்கிற அந்த டோட்டல் என்க்ரோச்சை தூக்கி அந்த பில்டிங்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க அங்கிருந்து அதை நடத்த சொல்லுங்க சார். இங்கே டாஸ்மாக்ல பாருங்க எத்தனை என்க்ரோச் இருக்குது.
டாஸ்மாக் முன்னாடி சர்வே கூப்பிட்டு போய்
3 என்க்ரோச், 3 ஷெட் அடிச்சிருக்காங்க. முன்னாடி அடிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க, ரோட்டுக்கு வந்துட்டாங்க. 3 ஷெட் அடிச்சிருக்காங்க. நீங்க பாருங்க சார். யாரோ ஒருத்தர் டெண்டர் எடுக்கிறது, அவனுக்கு இடம் வசதி வேணா பாட்டில் எடுக்கிறவன் ஒரு இதை அடிச்சுக்கிறது, பாட்டில் டெண்டர் எடுக்கிறவன் ஒரு ஷெட் அடிச்சுக்கிறது, சாக்னாங்கடை டெண்டர் எடுக்கிறவன் ஒரு ஷெட் அடிச்சுக்கிறது, அப்புறம் பீடி சிகரெட் விற்கிறவன் ஒரு ஷெட் அடிச்சுக்கிறது. இது என்ன சார் நியாயம்? இது
ஏன் குருணா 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 ஒரே நிமிஷம்.
ரெண்டே எடுக்கிறது
இந்த டாஸ்மாக் எடுக்க சொல்லி பொது தீர்மானம் இப்போ நிறைவேற்றுறோம்.
நிறைவேற்றிடலாம்
நிறைவேற்றுங்க, இடத்த மாத்துங்க.
இப்பவே மன்றத்துல எல்லாத்துடைய ஒப்புதல்ல உடனே இந்த டாஸ்மாக்கை நீக்க சொல்லி இங்க நமக்கு வேண்டாம், நிறைய பிரச்சனை இருக்காங்க. நம்ம பாருங்க சார், பாருங்க ஜிஹெச் சார், அது மேல பார்த்தா 2-3 ஸ்கூல் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு வழி தான் அது, ஒரு மொத்த வழி. அதனால எடுக்கிறதுக்கு நம்ம தீர்மானம் போடலாம், தீர்மானம் பாஸ் பண்ணிடலாம்.
சார், ஒரே மனசா தீர்மானம் பாஸ் பண்ணிடுங்க சார். ஏகமனதாக தீர்மானம்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். அப்புறம் சார் இப்போ தகவல் வந்திருக்கு சார், ஆணையாளர் இப்போ தகவல் வந்திருக்கு, ஜிஹெச்ல தண்ணி பிரச்சனை, பயங்கரமான தண்ணி பிரச்சனால டயாலிசிஸ் பண்ண முடியலன்னு சொல்லி இப்ப கூட தகவல் வந்துருக்குது.
அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. அது வந்து இல்ல, அவர் பிஎம் கிட்ட பேசியாச்சு.
இல்ல ஓட்டுப்பற்ற, அதாவது முத்தாலம்மன் பேட்டை, முத்தாலம்மன் பேட்டையவா, முத்தாலம்மன் பேட்டை அங்க ஒரு பில்டிங், அது பில்டிங் ஆயிடுச்சு. இப்ப போய் சீல் வச்சிருக்கீங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும், கமிஷனர் இருக்கும், 5:30 மணி 6 மணி 7 மணிக்குள்ள போய் ஏதோ ஒரு ரவுண்ட் அடிக்கிறீங்க, எல்லாமே ரோடோரத்தில் இருக்கு. ஏன் இதெல்லாம் நீங்க பார்க்கல? உங்க கண்ணுக்கு தெரியலையா? அப்போ விட்டுட்டீங்களா? எந்த எண்ணத்துல விட்டீங்க? இதெல்லாம் திடீர்னு நடக்குது. அந்த இடத்த மட்டும் சீல் வச்சுட்டு வெளியே இருக்கிறது ஏன் சீல் வைக்கல? இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வந்திருக்கிற டிபிஐ எங்களுக்கு தெரியாது. எல்லாருக்கும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க எங்ககிட்ட கேட்கும்போது நானும் இருக்கேன், நம்ம வைத்த.